அதிகாரம் பத்து சகோதர சகோதரிகளே என் இனத்தார் மீட்படைய வேண்டும் என நான் உளமாற விரும்புகிறேன் அதற்காக நான் கடவுளிடம் அன்றாடுகிறேன் கடவுள் மேல் அவர்களுக்கு பற்று உண்டு என்பதற்கு நானே சாட்சி ஆனால் அப்பற்று உண்மையான அறிவை அடிப்படையாக கொண்டதல்ல அதாவது கடவுள் மனிதர்களை தமக்கு ஏற்புடையவர்களாக்கும் முறைமை அறிந்து கொள்ளாமல் யூதர்கள் தங்கள் முயற்சியாலேயே அவருக்கு ஏற்புடையவர்கள் ஆக முயன்றார்கள் ஆகவே அவர்கள் கடவுளின் செயல்முறைக்கு தங்களை உட்படுத்தவில்லை கிறிஸ்துதான் திருச்சட்டத்தின் நிறைவு அவர் மேல் நம்பிக்கை கொள்ளும் எவரும் கடவுளுக்கு ஏற்புடையவர் திருச்சட்டத்தின் வழியாய் கடவுளுக்கு ஏற்புடையவராதல் பற்றி நியமங்களையும் ஆணைகளையும் கடைபிடிப்போர் அவற்றால் வாழ்வு பெறுவர் என்று மோசே எழுதியுள்ளார் ஆனால் நம்பிக்கை வழியாய் கடவுளுக்கு ஏற்புடையவராதல் பற்றி கிறிஸ்துவை கீழே கொண்டு வருமாறு விண்ணகத்திற்கு போகிறவர் யார் என்றும் கிறிஸ்துவை உயிர்த்தல செய்து கொண்டு வருமாறு கடல் கடந்து செல்வோர் யார் என்றும் உனக்குள்ளே என்று மறைநூலில் எழுதியுள்ளதென்றோ அதில் சொல்லி இருப்பது இதுவே வார்த்தை உனக்கு மிக அருகில் உள்ளது உன் வாயில் உன் இதயத்தில் உள்ளது இதுவே நீங்கள் நம்பிக்கை கொள்ள வேண்டும் என நாங்கள் பறைசாற்றும் செய்தியாகும் ஏனெனில் இயேசு ஆண்டவர் வாயார அறிக்கையிட்டு இறந்த அவரை கடவுள் உயிர்த்தல செய்தார் என நீங்கள் உள்ளூர நம்பினால் மீட்பு பெறுவீர்கள் இவ்வாறு உள்ளூர நம்புவோர் கடவுளுக்கு ஏற்புடையவர் ஆவர் வாயாறு அறிக்கையிடுவோர் மீட்பு பெறுவர் ஏனெனில் அவர் மீது நம்பிக்கை கொண்டோர் வெட்கத்திற்கு உள்ளாக மாட்டார் என்பது மறைநூல் கூற்று இதில் யூதர் என்றோ கிரேக்கர் என்றோ வேறுபாடு இல்லை அனைவருக்கும் ஆண்டவர் ஒருவரே அவரை நோக்கி மன்றாடும் யாவருக்கும் அவர் அளவற்ற நலன்களை பொழிகிறார் ஆண்டவரின் திருப்பெயரை அறிக்கையிட்டு மன்றாடுகிறவர் எவரும் மீட்பு பெறுவர் என்று எழுதியுள்ளது அல்லவா ஆனால் அவர் மீது நம்பிக்கை கொண்டிருந்தால் அன்றி அவர்கள் எவ்வாறு அவரை நோக்கி மன்றாடுவார்கள் தாங்கள் கேள்வி ஒருவர் மீது எவ்வாறு நம்பிக்கை கொள்வார்கள் அறிவிக்கப்படாத ஒன்று பற்றி அவர்கள் எவ்வாறு கேள்வி அனுப்பப்படாமல் அவர்கள் எவ்வாறு அறிவிப்பார்கள் இதை பற்றியே நற்செய்தி அறிவிப்போரின் பாதங்கள் எத்துணை அழகாய் இருக்கின்றன என்று மறை நூலில் எழுதியுள்ளது ஆயினும் எல்லாருமே நற்செய்தியை ஏற்றுக்கொள்ளவில்லை இதை குறித்தே எசாயா ஆண்டவரே நாங்கள் அறிவித்ததை நம்பியவர் யார் என்று முறையிடுகிறார் ஆகவே அறிவிப்பதை கேட்டால் தான் நம்பிக்கை உண்டாகும் கிறிஸ்துவை பற்றிய செய்தி அறிவிக்கப்பட்டால் தான் அதை கேட்க வாய்ப்புண்டு உண்டு அப்படியானால் அவர்கள் கேள்விப்படவில்லை என்று சொல்ல முடியுமோ எப்படி சொல்ல முடியும் ஏனெனில் அவர்களது அறிக்கை உலகெங்கும் சென்றடைகின்றது அவர்கள் கூறும் செய்தி உலகின் கடை எல்லை வரை எட்டுகின்றது ஆனால் இஸ்ரேல் மக்கள் கண்டுபிடிக்கவில்லை என்று சொல்ல முடியுமா முடியாது முதற்கண் ஒன்றும் இல்லாத இனத்தால் அவர்களுக்கு எரிச்சல் ஊட்டுவேன் மதிகட்ட வேற்றினத்தால் அவர்களுக்கு சினம் ஊட்டுவேன் என மோசை சொல்லுகிறார் அடுத்து எசாயும் தேடாதவர்கள் என்னை கண்டடைய இடம் அளித்தேன் நாடாதவர்களுக்கு என்னை வெளிப்படுத்த இசைந்தேன் என துணிந்து கூறுகிறார் ஆனால் இஸ்ரேல் இனத்தாரை பற்றி தங்கள் எண்ணங்களின் படி எனக்கு கீழ்படியாமல் நடக்கும் கலகக்கார மக்களினத்தின் மீது நாள் முழுவதும் என் கைகளை நீட்டினேன் என்றும் கூறுகிறார் ஆண்டவரின் அருள் வாக்கு